Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வரோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயாவோட ட்ரா இருக்குது. இந்த அக்ஷயாவோட ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் கன்ஃபார்மாக கிடச்சிருக்கு. அது என்னென்ன நம்பர்கள் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும், நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். எந்த அளவுக்கு அழகாக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம், சரிங்களா? எனக்கு இதில் ஒரு சம்ப ஒரு சில நம்பர்கள் ரொம்ப டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர்கள் இருக்குது. அது எப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது போக ப்ளஸ்ஸு வந்து அக்ஷயா கம்பெனியோடைய ரிசல்ட்டை பாருங்கள், உங்களுக்கு புரியும், ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ இருபது அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஏழு அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுன்னு ஒரு கொடுத்துருக்காங்க. அப்போது நமக்கு இன்றைக்கி நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா, ஒன்று மூணாம் நம்பர் வைக்கணும், இல்லை ஜீரோ வைக்கணும். இதுதான் நமக்கு கணக்கில் வருது இல்லையா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க திரும்ப அஞ்சாம் நம்பரே கொண்டு வருவாங்கங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நம்பர் வச்சுக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரி வைப்பாங்க எப்பயுமே. ஒவ்வொரு நம்பர் அப்படி விட்டுட்டே வருவாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஜீரோ எடுத்துக்காங்க, ஜீரோ மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? மறுபடியும் அஞ்சாம் நம்பர் எடுத்து அஞ்சாம் நம்பர் மறுபடியும் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி மறுபடியும் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, மறுபடியும் அஞ்சாம் நம்பர் ரிட்டர்ன் கொண்டு வந்தாங்க, சரிங்களா? ஜீரோவையும் அஞ்சாம் நம்பர் ரெண்டு நம்பர் சேர்த்தே கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அடுத்து மூணாக இருக்கணும் அல்லது ஜீரோவாக இருக்கணும். இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இப்படி வருது. உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த இந்த நம்பர்கள் எங்கெங்கே வரக்கான சான்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடலாம், சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் the time என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும், அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. பெண்டிங் நம்பர் தான் ஆக்சுவலாகவே ஆடக்கூடிய நம்பர் தான் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் பெண்டிங் நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு பெண்டிங் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது, சரிங்களா? அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பதிமூணு நாளாக இருக்குது, பி போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினொன்று. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி நான் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் நாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து பதினஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பதினாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சா ஜீரோ இது ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் அதே தான், ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் நான் ஜி ஏழு, சி போர்டில் ஜீரோ. மூணாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ, ஏ போர்டில் மூணு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் மூணு. ஓகேங்களா? இதில் அதிகபட்சமாக எனக்கு வரக்கூடிய நம்பர் என்னென்னங்க என்னங்க வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கான பேஸ் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான பேஸ் இதில் இருக்குது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான பேஸ் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலும் உங்கள் பெண்டிங் நம்பர் ஆடாமல் விடவே மாட்டாங்க. இன்றைக்கி பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி எடுத்து ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறதுல ஜீரோ ஃபாலோ பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜீரோ மூணு, ஏன்னா மூணாம் நம்பர் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பத்தொம்பது நாளாக மூணாம் நம்பர் இருக்குது. அது நீங்கள் சி போர்டில் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சி போர்டில் மூணு ஒன்று அப்படிங்கிற நம்பர் நம்ம நேற்றே சொன்னோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? மேக்ஸிமம் அந்த மாதிரி ஆடுறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அக்ஷயா ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்னா பேசிக் ஒரு கணக்கு தான். ஒன்று பெண்டிங் நம்பர், அவங்க ஓல்டு ரிசல்ட், இந்த ரெண்டையுமே மேட்ச் பண்ணனாலே அழகாக ஒரு வின்னிங் எடுத்துடலாம். அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதாவது நமக்கு வந்து இங்கே பெண்டிங் நம்பர்லேயும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ரொம்ப தெளிவாக பார்த்துங்க, சரிங்களா? பெண்டிங் நம்பர்லேயும் நமக்கு பத்தொம்பது நாளாக மூணாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? அதே மாதிரி நமக்கு ஓல்டு ரிசல்ட்லேயே மூணு அஞ்சு ஜீரோ முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அப்போ அதை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரில் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி எட்டாம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணுமா இல்லையா? அப்போ வந்து இருபத்தெட்டு நாளாக வந்து உங்களுக்கு பி போர்டில் வந்து வராமல் நிற்கிது, பி போர்டில் ஏழாம் நம்பர் வராமல் நிற்கிது. அதே மாதிரி பதினாலு நாளாக சி போர்டில் வராமல் நிற்கிது ஏழாம் நம்பர். அதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருது அப்படின்னு. வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்ல. அதே மாதிரி நம்ம கணக்கில் என்ன பவர் போர்டு கணக்கில் என்னங்க வருது அப்படின்னா பவர் போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆறு ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி ஏழு ரெண்டு அஞ்சு ஜீரோ எட்டு மூணு எழுது எட்டு இந்த மாதிரி தான் வருது. இதில் எனக்கு அந்த ஃபேவரட் கம்பெனி அந்த ஃபேவரட்டாக வந்து நமக்கு இந்த நூற்றி நாற்பத்தி நா நூற்றி நாற்பதுங்கிற ட்ரையல் நம்பர், அதே மாதிரி ஆறுநூற்றி அறுபத்தி ஒன்பதுங்கிற ரிசல்ட்டு, ஆறுநூற்றி நாற்பத்தி எட்டுங்கிற ட்ரா நம்பரு, முந்நூற்றி ஐம்பதுங்கிற ரிசல்ட்டு, போன வாரம் ரிசல்ட்டு. இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் இந்த மூணு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி ஆறாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆறாம் நம்பர் நம்ம நேற்றே கொடுத்தோம். ஏ போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம நேற்றே சொன்னோம். ஏன்னா ஆறாம் நம்பர் இல்லாமல் ஆட மாட்டாங்க. மறுபடியும் ஆறாம் நம்பர், ஏன்னா நேற்று நான் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க ஆறாம் நம்பரு. மறுபடியும் ஆறாம் நம்பர் என்ன பதினஞ்சு நாளாக சி போர்டில் நிற்கிது இல்லையா, அது கொடுக்கலாம். இல்லை திரும்ப ஏ போர்ட்லேயே கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா ஆறாம் நம்பர் வச்சுட்டாங்க இனிமேல் வைக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஆறாம் நம்பர் வச்சாங்கன்னா திரும்ப ஆறாம் நம்பர் வைப்பாங்க, வைக்காம விட மாட்டாங்க. பட் எப்பயாச்சும் ஒருக்கா தான் வைக்காம விடுவாங்க தவிர மற்றபடி வச்சிருவாங்க. ஆறாம் நம்பர் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வைப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. நேற்று நம்ம கொடுத்தது அதே தான் கொடுத்தோம், மாற்றியெல்லாம் கொடுக்கல, சரிங்களா? நேற்று கொடுத்தது ஆறுநூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு வரணும், இல்லைன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்று, அதை தான் அந்த கணக்கு தான். எட்டாம் நம்பர் வருது எட்நூற்றி, நம்ம என்ன நினச்சோன்னா எட்நூற்றி இரநூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு வரணும், இல்லைன்னா எட்நூற்றி அறுபத்தி எட்டுன்னு வரணும், அந்த கணக்கு தான். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி அறுபத்தி ஒன்று நானூற்றி அறுபத்தி மூணு அதே மெத்தேடை தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோமே தவிர வேறு ஒன்றும் மாற்றிலாம் கொடுக்கல, அதே நம்பர் தான், சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பவர் போர்டில் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கா? அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, எழுநூற்றி இருபத்தி ஆறு, ஐநூற்றி முப்பத்தி ஏழு, நூற்றி இருபது, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, நூற்றி இருபது, இரநூத்தி மூணு, அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? இது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கு எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு எடுத்துங்க. அதே மாதிரி வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏ போர்டு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஆறாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர் அந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி நேற்றே ஒரு ஜீரோ கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் நான் கவனமாக பாருங்கள், ட்ரையல் நம்பரில் ஒரு ஜீரோ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஜீரோ கொடுக்குறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஜீரோ கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நீங்கள் ரொம்ப சிம்பிளுங்க, பெண்டிங் நம்பரு அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட் இது ரெண்டையுமே நீங்கள் அடிச்சிங்கன்னா சூப்பராக வின்னிங் வந்துடும். பெண்டிங் நம்பரில் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்கிறது எட்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? எட்டாம் நம்பர் அதிகபட்சமாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் இருபத்தெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்தாலே போதும், நம்ம ஈஸியாக வின்னிங் எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம கணக்காக தான் காமிக்குது. ஆறு ஏழு அஞ்சு மூணுங்கிற நம்பருக்குள்ளேயே வந்துடும். அப்படி இல்லைன்னா எட்டாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எட்டாம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச செலவுக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இருந்த எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி பவர் போ ஏபிபிசி ஏசியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு, பன்னெண்டு, பத்து, இருபத்தி எழுபத்தி ரெண்டு, ஐம்பத் எழுபத்தி அஞ்சு, இருபத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி ஏழு, எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, அதே மாதிரி அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே வருது. இதுக்குள்ளேயே உங்கள் கணக்குகள் வந்தாலும் நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஆல் போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எனக்கு ஆல் போர்டு என்னங்க நீங்கள் அது ஆல் போர்டில் கரெக்டாக சொல்லுங்கள் என்ன நம்பருங்க வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பருக்கான பேஸ் இருக்குது, மாற்றமே இல்லை. எட்டாம் நம்பராக இருக்கணும் அல்லது மூணாம் நம்பராக இருக்கணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஜீரோ கன்ஃபார்மாக இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி ஏழாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? எனக்கு இதுக்குள்ளே தான் அதிகபட்சமாக மேட்ச் ஆகுது. அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பர் இதுக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர்லேருந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆடினாங்கன்னா ஜீரோ அடிக்கலாம். சரிங்களா? மூணாம் நம்பர் அடிக்கலாம். மூணாம் நம்பருக்கு தான் நமக்கு பவர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்படி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கணக்கில் இந்த மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மேட்ச் ஆனால் இடம் எடுத்துங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் பெண்டிங் நம்பர் வச்சு ஆடுவாங்க. அதே மாதிரி நம்ம ட்ரையல் நம்பரில் ஒரு ஜீரோ கிடக்கு, நூற்றி நாற்பதுன்னு கிடக்கு, அதுலேருந்து எடுத்து ஆடுவாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? அதில் நமக்கு எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், நாலு நம்பரை கூட விடுங்க, ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பர் இருக்குது. அதே மாதிரி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது அதுலேருந்து ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு, அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க. இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர்லாம் அப்படி தான் அடிக்காங்க பாருங்கள். ஜீரோ இருபது ஐநூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது முந்நூற்றி ஐம்பது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எல்லாம் ஒரே மாதிரி ரிசல்ட்டு தானே பாருங்கள். ஜீரோ ஜீரோ அஞ்சு அஞ்சு, அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பி போலேயே மறுபடியும் கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த கணக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பர் ஜீரோ இதெல்லாம் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது மேபி இதுக்குள்ளே தான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்டிங் நம்பர்லேருந்து என்ன நம்பர் இருக்கோ அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி பெண்டிங் நம்பரே நீங்கள் அப்படியே வச்சா கூட நீங்கள் ஒரு வின்னிங் இருக்குது. சாரி, ஓல்டு ரிசல்ட்டை கூட நீங்கள் அப்படியே வச்சா கூட ஒரு ஒரு நம்பர் லாஸ்ட்டில் ஆல் போர்டில் நீங்கள் மூணு நம்பர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நம்பராக பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி மூணாம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு நம்பருமே ஜீரோ மூணுன்னு நீங்கள் போட்டு பாருங்கள்.
ஜீரோ மூணு ஆல் போர்டில் போட்டால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஸ்ரீசக்தியை பொறுத்தவரைக்கும் நீங்கள் கணக்கில் வச்சிருக்க நம்பர் வந்துருங்க, அது மாற்றமே கிடையாது. ஒரு அருமையாக வின்னிங் கொடுத்துருவாங்க. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா சி போர்டில் மூணு நம்பருக்கு வந்து ரொம்ப சாத்தியமான நம்பர் தான். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் தான் மூணு நம்பர் கிடச்சிது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அறுபத்தி மூணு, அதே மாதிரி அறுபத்தி ஏழு, அறுபத் அறுபது இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வரக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி. இன்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கூடிய நம்பர் அதெல்லாம். சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.